அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் சிதறல் வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் ஈகை என்ற தலைப்பில் இன்றும் ஒரு நல்ல பாடல். நடுவூருள் வேதிகை சுற்றுக்கோள் புக்க படுபனை அன்னர் பலர் நச்ச வாழ்வார். குடி கொழுத்த கண்ணும் கொடுத்து உண்ணாமாக்கள் இடுகாட்டுள் ஏற்றைப்பனை. நாலடியார். சான்றோர் பெருமக்களே, என்ன இந்த பாடலுடைய பொருள்? பலரும் தம்மை விரும்பி பயன் பெறும்படி வாழ்பவர் யாரா? பலரும் தம்மை விரும்பி பயன் பெறும்படி வாழ்பவர் ஊரின் நடுவில் திண்ணைகள் சூழ்ந்த பயன் தரும் பெண் பனையை போன்றவர்கள். எல்லாருக்கும் கொடுத்து உதவுபவர்கள், பிறர் மகிழ வாழ்பவர்கள், பிறர்க்கு கொடுத்து வாழ்பவர்கள் யாரா? பெண் பனையை போன்றவர்கள். அப்படி தான் இருக்கணுமா? செல்வ வளத்தால் தம் குடி செழித்திருந்த காலத்திலும் பிறர்க்கு கொடுத்து உண்ணாத மக்கள் இருக்கிறார்களே, அவர்கள் இடுகாட்டில் சுடுகாட்டில் பலன் தராத ஆண் பனையை போன்றவர்கள். ஆக நாம் பிறருக்கு பயன் தரும்படி வாழ வேண்டாம், அதுதான் வாழ்க்கை. பலரும் தம்மை விரும்பும்படி பிறருக்கு கொடுத்து வாழ்வதே வாழ்க்கை. அதான் நாலடியார் சொல்கிறார். ஆக நாம் பிறர் மகிழும்படி, நம்மை பிறர் விரும்பும்படி பிறர்க்கு கொடுத்து வாழ்வதே சிறந்த வாழ்க்கை. நாம் பெண் பனையை போன்று பிறர்க்கு கொடுத்து வாழ வேண்டும். முயற்சி செய்வோமா? நன்றி, வணக்கம்.